ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் விதி எப்போது முடிவு செய்யப்படுகிறது என்று பார்ப்போம். நண்பர்களே, ஒருவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை என்ன நடக்கிறதோ அது ஏற்கனவே நம் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவரது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் ஒருவர் பிறப்பதற்கு முன்பே தீர்மானிக்கப்படுகிறது. அதை யாராலும் தவிர்க்க முடியாதது. எடுத்துக்காட்டாக கிருஷ்ணர் கதையில ஒன்றை பார்ப்போம். ஒரு முறை கிருஷ்ணர் துவாரகையில் தனது தெய்வீக ஆசிரமத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடைய மைத்துனனான ஸ்ரீநாரதர் நாராயணா நாராயணா என்று சொல்லி அருகில் வந்து வணங்கி, ஆண்டவரே, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் காணக்கூடியவர் நீங்கள். ஒரு மனிதனின் தலைவிதி முன்னரே எழுதப்பட்டிருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு எந்த சிக்கலான நடந்தாலும் அது பிறப்பதற்கு முன்பே தீர்மானிக்கப்படுகிறதா, அல்லது அவன் கடந்த கால பலன்களை அனுபவிக்கிறானா, அல்லது உழைப்பாலும் செயலாலும் தலைவிதியை மாற்ற முடியுமா என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து, நாரதா, உனது கேள்வி முக்கியமானதுதான். மனித இனத்தின் பிறப்பு, கர்மா, இறப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. உன் கேள்விக்கு பதில் அளிக்கும் போது ஒவ்வொரு மனிதனுக்கு எச்சரிக்கையாகவும் உத்வேகமாக இருக்கும் ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதையை கடைசி வரை கவனமாக கேள் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, கடைசி வரை இந்த கதையை கேளுங்கள். அரைகுறையா கதையை கேட்டு ஆபத்தில் முடியாதீர்கள். ஏன் என்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது என்பதால். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த கதையை கேட்க நமக்கெல்லாம் கொடுத்து வைத்திருக்கணும். கடைசி வரை கேளுங்கள். நாரதா, பண்டைய காலத்தில் அச்சயாபுரி என்கிற பெயரில் வளமான மிகப்பெரிய ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தின் ஆட்சியாளர் ரத்தினத்தார் என்ற அரசர். மன்னன் ரத்னத்தார் பக்தியுள்ள மற்றும் நேர்மையான மனிதர். அவர் தன் ராஜ்யத்தின் மக்களுக்காக எப்போதும் பாடுபட்டார். தர்மத்தை பின்பற்றினார். அவர் கடவுளிடம் இருந்து குழந்தை வரம் விரும்பினார். அதனால் அவர் ராஜ்யத்தின் பொறுப்பை ஒரு திறமையான வாரிசுக்கு ஒப்படைக்க முடியும். பிறகு நாரதனின் வழிகாட்டுதலுடன் மன்னர் ரத்னத்தார் மற்றும் அரசி இருவரும் பல ஆண்டுகள் தவம் செய்தனர். இவர்களின் தவத்தை அறிந்த சிவபெருமான் மிகுந்த மகிழ்ச்சியில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அளித்தார். பின்னர் சிவபெருமான் ஆசையுடன் ராணி கர்ப்பமானார்கள். ராஜாவும் ராணியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஏனெனில் தங்கள் மகன் சிறந்த ஆட்சியாளராக செழிப்புடன் தன் ராஜ்யத்தை வழிநடத்த விரும்பினான். ஆனால் ராணி ஒரு மகனை பெற்றபோது குழந்தை உடல் ஊனமாகவும் பலவீனமாகவும் இருந்தது. அவரது எலும்புகள் உடைந்தன. மன்னர் ரத்தனத்தார் மனம் உடைந்து இறைவனிடம் கேட்டார், ஏன் அப்படிப்பட்டதாக என் மகன் பிறந்தான்? ராஜா ரத்தனத்தார் மிகவும் கவலையில் ஆழ்ந்திருந்தார். இப்போது ராஜா கிருஷ்ணரை சந்திக்க முடிவு செய்தார். அவரிடம் தன் துக்கங்களை பகிர்ந்து கொள்ள அங்கு சென்றார். அரசன் இறைவனிடம் கேட்டார், ஆண்டவரே, நான் இவ்வளவு தவம் செய்தேன், பல யாகங்கள் செய்தேன், அப்படியிருந்து என் மகன் ஏன் ஊனமாக பிறந்தான்? நான் சிவனிடம் ஆசீர்வாதம் வாங்கினேன், அப்படியிருந்து எப்படி என் மகன் இப்படி ஊனமாக பிறந்தான்? எது இப்படி நடந்தது? ஏற்கனவே என் விதி எழுதப்பட்டதா என்று கேட்டார். அப்போது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் புன்னகைத்து, அரசே, உங்கள் மகன் ஊனமுற்றவனாக பிறந்தது சரிதான். உங்கள் மகன் ஏன் இப்படி பிறந்தான் என்று உங்களுக்கு தெரியுமா? இது உங்கள் முந்தைய பிறப்பின் செயலின் பலன். இது உங்கள் முந்தைய பிறப்பின் செயலின் விளைவு. இது உங்கள் விதியில் எழுதப்பட்டது. ஆனால் இதற்கு பின்னால் உள்ள காரணம் உங்கள் விதியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அல்ல.
இந்த நிகழ்வு உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் ஏற்பட்ட விதியின் விளைவு. இது நமது முந்தைய பிறவிகளுடன் தொடர்புடைய நமது செயல்களின் விளைவு. இதை கேட்ட மன்னர் வியந்து, ஆண்டவரே, விதி என்பது முன்கூட்டியே எழுதப்பட்டதா என்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னார், பிறப்பு, இறப்பு மற்றும் வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டன. நம் செய்யும் செயல்கள் நமது கடந்த கால வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. ஆனால் நம்மால் நம் விதியை மாற்ற முடியும். நீங்கள் ஒரு ஊனமுற்ற குழந்தையை பெற்றெடுப்பீர்கள் என்பது விதி. அதற்காக கவலைப்படாதீர்கள். அந்த குழந்தை வாழ்க்கையில் பல சவால்களை எதிர்கொண்டு தைரியமாக போராடும் போது கண்டிப்பாக நல்ல நிலையை அடைய முடியும். அப்போது அரசர், என்னுடைய விதியையும் என் மகனின் விதியையும் மாற்ற முடியுமா என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர், உங்கள் இருவராலும் உங்கள் விதியை மாற்ற முடியும். உங்கள் மகன் பிறகும் இருந்த குறைபாடு அது கர்மாவின் பலனாக இருந்தது. ஆனால் அவனுடைய எதிர்காலம் உன் நற்செயலில் தங்கியுள்ளது. அவனிடம் தைரியம், பொறுமை, தன்னம்பிக்கையை நிரப்பினால் அவனுடைய தலைவிதியை கண்டிப்பாக மாற்ற முடியும். உங்கள் நற்செயலின் விளைவாக ஒரு நாள் அவர் பெரியவராகி ராஜ்ய பாரத்தை சமாளிக்க முடியும். விதி என்பது ஒரு சக்கரம் போன்றது. இது செயல்களின் அடிப்படையில் சுழன்று கொண்டே இருக்கிறது. விதி நிச்சயமாக கடந்த கால செயல்களின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை மாற்றும் சக்தி உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் நல்ல செயல்களை செய்தால் அவை உங்கள் விதியை மேம்படுத்தலாம். மேலும் பக்தி மற்றும் சேவையால் விதியை மாற்றலாம். பக்தியுடன் கடவுளை மகிழ்விப்பதன் மூலம் நம் விதியை மாற்ற முடியும். வாழ்க்கையில் போராட்டங்கள் தன்னம்பிக்கையில் நம்பிக்கையுடன் தைரியத்துடனும் போராட உன் மகனுக்கு கற்றுக் கொடுத்தால் அவனது விதியை மாற்ற முடியும். மன்னர் ரத்னத்தார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன விஷயங்களை முழுமையாக உள்வாங்கி தனது மகனுக்கு கல்வி கற்பிக்க தீர்மானித்தார். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தைரியமாக தன்னம்பிக்கையுடன் தன் மகனை வாழ தூண்டினார். காலப்போக்கில் அந்த ஊனமுற்ற மகன் தன்னம்பிக்கையோடு சிரமத்தோடும் போராடி சமுதாயத்தில் ஒரு முக்கிய நபரானான். அவனது போர்த்திறனும் துணிச்சலும் ராஜ்யத்தில் அவனுடைய மரியாதையை அதிகரித்தன. அதன் பிறகு கிருஷ்ணர் நாரதிடம், ஓ நாரதா, விதி என்பது செயல்களின் அடிப்படையில் மாறிக்கொண்டே இருக்கும் தொடர்ச்சியான செயல்முறை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கர்மாவுக்கு நிலையான வடிவம் இல்லை. நம் செய்கையால், நம் செயலால் நம் தலைவிதியை மாற்ற முடியும். நற்செயல்கள் செய்து சத்தியத்தின் பாதையில் சென்று இறைவனை தியானித்தால் நம் வாழ்க்கையில் திசையை மாற்ற முடியும் என்று கூறினார். கருட புராணம் இதேதான் உணர்த்துகிறது என்றும் சொன்னார். இந்த உலகம் நமது செயல்களின் பிரதிபலிப்பு. மனிதன் எதை விதைக்கிறானோ அதை அறுவடை செய்கிறான். பெற்றோருக்கு சேவை செய்வதும் பிறருக்கு உதவுவதும் இறைவனை தியானிப்பதும் தான் வாழ்க்கை உயர்ந்த மார்க்கம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். முன்பிறவியால் யாரேனும் ஒருவருக்கு தீங்கு செய்து துன்பம் கொடுத்தவர் நரகத்தில் பயங்கரமான சித்திரவதையை அனுபவிப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த பிறவியிலும் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். ஆனால் தனது கர்மாவை மேம்படுத்துபவர் இந்த சுழற்சியிலிருந்து விடுபட முடியும். இந்த உலகம் மனிதனுக்கு மறுபடியும் வாய்ப்பு அளிக்கிறது.
தர்மத்திற்கும் உண்மைக்கும் சேவை செய்வதே வாழ்க்கையின் உண்மையான நோக்கமாக இருக்க வேண்டும். இறந்த பின்பு நம்முடன் ஏதும் செல்லாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நற்செயல்களே ஒருவனின் உண்மையான சொத்து. கடந்த கால செயல்களின் விளைவுதான் நம் தலைவிதி. ஒவ்வொரு பாவத்திற்கும் தண்டனை நிச்சயம், ஒவ்வொரு புண்ணியத்திற்கும் பலன் உறுதி. விதி என்பது மனிதன் பிறப்பதற்கு முன்பே எழுதப்பட்டுள்ளது. ஆனால் வாழ்க்கையின் போராட்டம், உண்மை, தர்மம் மற்றும் கடவுளின் பக்தி மூலம் அதனை மாற்ற முடியும். கருட புராணத்தில் விதியின் கணக்கு, செயல்களின் விளைவு ஆகியவை பற்றி விவரிக்கப்படுகின்றன. மனிதன் தன் செயல்களால் நேரடியாக விதியை மாற்ற முடியாது. இருப்பினும் கடினமான போராட்டம், கடவுளின் பக்தி மூலம் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். கருட புராணம் வாழ்க்கையை விதைக்கப்பட்ட வயல் போன்றது என்று விவரிக்கிறது. ஒரு மனிதன் வயலில் விதைத்த விதைகளின் பலனை பெறுகிறான். அதுபோல அவன் செய்யும் செயல்களின் பலனையும் அவன் அனுபவிக்கிறான். மேலும் அவன் அடுத்த பிறவியிலும் அவற்றின் விளைவுகளை சந்திக்க நேரிடும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனிதருக்கு வாழ்க்கையின் மூன்று முக்கிய போதனைகளை வழங்கியுள்ளார். அவற்றை பின்பற்றுவதன் மூலம் நமது விதியின் விளைவுகளை மாற்றிக்கொள்ளலாம். ஸ்ரீகிருஷ்ணர் மனிதன் எப்போதும் தர்மத்தையும் உண்மையையும் பின்பற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். இது எதிர்காலத்தில் நமக்கு உதவுவதோடு நமது பிறவின் பலன்கள் தவிர்க்கவும் வழிவகுக்கும். இறைவனை உண்மையாக வழிபட்டால் வாழ்க்கையை மாற்றி உயர்ந்த நிலையை அடையலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனிதனுக்கு போதித்த போதனைகளில் ஒன்று, மனிதன் எப்போதும் தனது தாயை மதிக்க வேண்டும் என்று போதித்துள்ளார். பெற்றோர்கள் காலடியில் சொர்க்கம் உள்ளது. எனவே ஒருவர் தன் தந்தைக்கும் சேவை செய்ய வேண்டும் என்றார். பெற்றோர்களை மதிக்காதவர்கள் நரகத்தில் பயங்கரமான சித்திரவதைகளை அனுபவிப்பதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த பிறவியிலும் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வார்கள். மேலும் அவர்கள் ஒவ்வொரு பிறவியிலும் அவர்கள் செய்த பாவங்களும் பலன்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அடுத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருட புராணத்தில் கிருஷ்ணர் மனிதனுடைய மிகப்பெரிய எதிரி அவனுடைய அகந்தை என்று கூறியுள்ளார். அகந்தை அவனை தவறான பாதையில் இழுத்துச் செல்கிறது. யாருடைய மனதில் அகந்தை நுழைகிறதோ அவன் தனது வாழ்க்கையில் சிக்கல்களை மட்டுமே சந்திப்பார். அந்த நபர் நரகத்தில் கொடூரமான சித்திரவதைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அகந்தையால் அவர் தன்னுடைய எதிர்காலத்தை நரகத்தை நோக்கி இட்டுச் செல்வார் என்றார். எனவே மனிதன் எப்போது உண்மை, தர்மம் மற்றும் அன்பின் உணர்வோடு இருக்க வேண்டும். இதனால் அவனுடைய தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றார். அடுத்ததாக, வாழ்க்கை என்பது அரியதான ஒன்று. இது ஒரு வாய்ப்பாகும். அதை சரியான திசையில் கொண்டு செல்லும் போது நம் ஆன்மாவை முத்தி நிலையை நோக்கி அழைத்து செல்ல முடியும் என்று முடித்தார். நண்பர்களே, கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து உண்மைகளையும் மனதில் கொண்டு உண்மையின் பாதையில் செல்லுங்கள். இது உங்கள் எதிர்கால வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும். இது உண்மை. இதை உரக்க சொல்கிறேன். D T G S N L G Govindaraj Ayyappa Bakthan YouTube channel மூலம் உங்களுக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம், அதுவும் உரக்க சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காண்டியே இந்த சேனல் கொண்டு வந்திருக்கோம். அதனால நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து வாங்க. உங்கள் வாழ்க்கையும் மாறும், நீங்களும் நல்லபடியாக மாறி வருவீங்க. அனைத்துக்கும் இறைவன் அருள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் உண்மை தன்மையாகவும் உயிர் தன்மையாகவும் சொல்கிறேன். நன்றி. D T G S N L G Govindaraj Ayyappa Bakthan YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இதை அனுப்பி விடுங்க. Thanks.